தமிழகத்தை புரட்டி போட்ட பாமகவினுடைய புதிய தலைவர் டாக்டர் ராமதாஸ் எடுத்த முடிவு. அன்புமணி ராமதாஸுக்கு ஆப்பு, அண்ணாமலையும் வம்பிழுத்தாரு. நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அன்புமணிக்கும் டாக்டர் ராமதாஸுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது, அன்புமணி உங்ககிட்ட ஒரு மூணு தேர்தலுக்கு வியூகம் வகுக்க சொல்லி கூட்டணி பேச சொல்லி விட்டேன். ஆனால் மூணு தேர்தல்லையும் பாமக வெற்றி பெறலை. அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நான் தலைவராக இருந்து கூட்டணி கட்சியிடத்தில் பேச்சுவார்த்தையை நடத்தி தொகுதிகளை உறுதி செய்து தேர்தலை சந்திக்கிறேன். அந்த தேர்தலில் நான் வெற்றி பெறவில்லை என்றால் மீண்டும் நீயே தலைவர், கட்சி உனக்கு தான், அது வரைக்கும் அடக்கி வாசி அப்படின்றது டாக்டர் ராமதாஸ் அவருடைய எண்ணமாக இருக்குது. அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் இப்போது அரசியல் கள நிலவரம் என்ன என்றே உங்களுக்கு தெரியாது. ஒவ்வொரு தேர்தலும் ஒவ்வொரு மாதிரி. இருபது வருஷத்துக்கு முன்பு இருந்த தேர்தலை விட இன்னைக்கு தேர்தல் களமானது மாறி போயிருக்கிறது. மக்களை நேரடியாக சந்திப்பதை விட சமூக வலைத்தளங்கள் வந்து பார்த்திங்கன்னா மக்களை வடிவமைக்கிறது. அதனால் நவீன யுகத்துக்கு ஏற்ற மாதிரி ஓடி ஆடி வேலை பார்க்கணும். அதையெல்லாம் தாண்டி எங்கேயோ ஒரு திண்ணையிலோ எங்கேயோ ஒரு மாட்டு வண்டியிலோ அமர்ந்து கொண்டு நாலு பேருக்கு முன்பாக பேசிட்டு வர்றது பாமக ஸ்டைலாக இருந்தது. அந்த ஸ்டைல்லாம் வேலைக்கு ஆகாது. அதனால் ஒவ்வொரு தேர்தலும் ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு வியூகம் வகுக்கணும். அதே மாதிரி திமுகவாக இருந்தாலும் சரி அதிமுகவாக இருந்தாலும் சரி வெற்றி தோல்வியை பார்த்தவர்கள் தான். அதே மாதிரி வாக்கு சதவீதமானது உயர்ந்தும் இருக்குது, சரிந்தும் இருக்குது. தமிழக அரசியல் காலத்தில் காங்கிரஸ் காணாமே போச்சு. ஸோ விசிகாவுடைய வளர்ச்சியும் பாமகவுடைய தளர்ச்சியும் இப்போ இருக்கிற அரசியல் களத்தில் இன்றைக்கி இருக்கின்ற சூழ்நிலையை நீங்கள் பார்க்குறீங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தூக்கி நிறுத்தத்துக்குன்னு அற்புதமான ஐடியா எங்கிட்ட இருக்குது. கட்சி எங்கள் கூட்ட கொடுங்க அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் சொல்கிறாரு. கிடையாது கிடையாது, உங்கள்கிட்ட கொடுத்து பார்த்துட்டேன், வேலைக்கு ஆகலை அப்படின்னு டாக்டர் ராமதாஸ். ஸோ அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் களத்தை நான் புரிஞ்சு வச்சிருக்கிறேன், ஆனால் நீங்கள் களத்தை புரிஞ்சு வச்சில்ல அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் கிட்ட சொல்கிறாரு. உண்மையாகவே டாக்டர் ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் களத்தை புரிந்து வைத்தில்லையா அப்படின்னு கேட்கும்போது அவர் களத்தை புரிந்து வைத்தில்லை. அவருடைய எண்ணம்லாம் கிடையாதுன்னா அதிமுக பலமாக இருக்குது, அதனுடன் கூட்டணி வச்சிருந்தோம்னா நாடாளுமன்ற தேர்தலில் நாம் ரெண்டு தொகுதியாவது வெற்றி பெற்றிருப்போம், அதிமுக ஒரு ஆறு தொகுதியாவது வெற்றி பெற்றிருப்போம். ஆனால் அந்த ரெண்டு வாய்ப்பையும் விட்டு தொலைச்சிட்டு இனிமே நீ வேலைக்கு ஆக மாட்டே, மீண்டும் பாஜகவுடன் தான் போவிய கண்டி மற்ற கட்சிகளுடன் நம்ம கூட்டணி வைக்கணும், நமக்கான வாய்ப்பை பெருக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்காது. ஸோ மொத்தத்தில் பேரம் படியட்டும், அதற்கு பிறகு யாருடன் கை கோர்க்கலாம் என்பதை முடிவு பண்ணுவோம். ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் என்டிஏ கூட்டணியில் இருந்தோம், அதே கூட்டணி தான் இப்போ தொடர்கிறது. அதனால் அமித்ஷா வருகின்றார், நான் போய் சந்திக்க போகிறேன் அப்படின்னு நீ ஓடுவ அன்புமணி, நான் ஓட மாட்டேன். அதிமுக தலைமையில் தான் இந்த முறை கூட்டணி, அதனால் அதிமுக அலுவலகம் போ, அங்கே எவ்வளோ தொகுதியில் தராங்கன்னு பாரு.
நம்ம எங்கே வெயிட்டாக இருக்கிறோமோ அந்த தொகுதி கொடுக்குறாங்களா பாரு, அதற்கு பிறகு கூட்டணியை ஓகே பண்ணு. அதை தவிர்த்து விட்டு அதிமுக இடத்துல பாஜக தொகுதிகள் வாங்கிட்டு வரோம், பாஜக கொடுக்கின்ற தொகுதியை பெற்றுக்கொண்டு நாம் பாஜக கூட்டணியில் இருக்கலாம் அப்படின்னு நினைக்காத. சுயமாக நமக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, நமக்குன்னு ஒரு கட்சி இருக்கிறது. நாம் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை வாக்குறுதியாக கொடுத்துருக்குறோம், கண்டிப்பாக வாங்கி தருவோம் என்று சொல்லிட்டு. ஸோ இதையெல்லாம் யார் நிறைவேற்றுகின்றார்கள் என்று பார்த்துட்டு அதற்கு பிறகு தானே கூட்டணி போடணும். ஆனால் நீ பாட்டுன்னு அமித்ஷா வந்துட்டாரு போய் சந்திப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நினைக்கின்றாரு. டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் தவேகானா என்ன கட்சி என்று கேட்கின்றார். தமிழக வெற்றி கழகம் என்று விஜய் அவர்கள் ஒரு கட்சி தொடங்கியிருக்கின்றார். அந்த கட்சிக்கு பேர் தவெக என்பது கூட தெரியல. அது தெரியாமல் போகிறது ஒன்றும் ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் கிடையாது. வயதாகி போய்விட்டது. அவர் எந்த லைனில் போகிறாரோ, அவருக்கு அரசியலில் என்ன பிடிக்குமோ அது மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் பார்க்குறாரு, மற்ற விஷயங்கள் பார்ப்பது கிடையாது. அதனால் தவெக என்கின்ற போது அவருக்கு புரியல. விஜய் கட்சி என்று சொன்ன பிறகு தான் நம்ம ராமதாஸ் அவர்கள் அப்படியா அவங்ககிட்டலாம் இன்னும் நாங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தலை அப்படிங்கிற. அண்ணாமலை ஏற்கனவே ஒரு தலைவராக இருந்தார், இப்போ தலைவராக இருக்கிறாரா அப்படின்னு கேட்கின்றார். ஸோ அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருக்காரா இல்லையா? தலைவர் பதவி விட்டு ரெண்டு மாதம் போச்சு, இப்போ அண்ணாமலை என்ன பண்ணிட்டு இருக்காரு இது கூட தெரியல. ஸோ நடப்பு அரசியலும் அதோட யார் யார் தலைவர், யார் யார் வந்து பார்த்தா புதுசாக கட்சி தொடங்கியிருக்காங்க, அந்த கட்சிக்கான செல்வாக்கு என்ன, எதுவுமே தெரியல. அதிமுகவுடன் நான் பேரம் பேசுகிறேன், வருகின்ற தேர்தலை சந்திக்கிறேன், அதற்கு பிறகு நீ தான் தலைவர், அது வரைக்கும் ம் விட்டு கொடுடா சாமி அப்படின்னு கேட்டால் விட்டு கொடுக்க மாட்டேன். ஜாம்புவான்கள் ரெண்டு பேர் வந்து பேசினாங்க, சைதை துரைசாமியும் ஆடிட்டர் குருமூர்த்தியும். அவங்களுக்கே ஒத்துக்கலைன்னா நான் எப்பட்றா பெத்த புள்ளையாச்ச உங்ககிட்ட நான் தோத்துருவேனா, நீ என்ன வேலை பார்க்குறேன்னு எனக்கு தெரியாதா, உயிரோடு இருக்கின்ற என்னை உதாசனப்படுத்தி விட்டு என் படத்துக்கு உற்சவர் கோலம் போட்டு ஊர் ஊராக இட்டுட்டு போறீங்க, கொலை தெய்வம் என்று சொல்லிவிட்டு என் கொலையிலேயே குத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கு வசனங்கள்லாம் பேசுகிறாரு டாக்டர் ராமதாஸ். அதனால் இந்த தேர்தல் முடிகின்ற வரைக்கும் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் மட்டும்தான் பாமகவுக்கு தலைவர். இப்போ அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லணும்னு சொல்லிட்டு டாக்டர் ராமதாஸ் சொல்கிறாருன்னா, செயல் தலைவராக என்ன போட்டிருக்கீங்கப்பா, நான் வந்து தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்ற வார்த்தைக்கு ஏற்ப செயல் தலைவராக இருந்து நான் வேலை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் செயல் தலைவர் கூட வேணாம், தொண்டனாக இருந்து கூட வேலை பார்ப்பேன் அப்படின்னு கட்சியில் இறங்கி வேலை பார்த்தீங்கன்னா ஓகே, இல்லைன்னு வச்சுங்களேன் கட்சியை அவங்ககிட்ட கொடுப்பேன் இவங்ககிட்ட கொடுப்பேன் அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் என் பேச்சை கேட்கலன்னு வச்சுங்களேன் யாருக்கும் கட்சி கிடையாது அப்படின்னு முடிவெடுத்திருக்கின்றார். ஸோ டாக்டர் ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் வயதான பிறகு எல்லோருக்கும் வருகின்ற அதே வியாதி தான் அவருக்கும் வந்திருக்குது. வயதான பிறகு கூட இருக்கின்ற சொந்த பந்தங்கள் கூட விலகி நிற்கும்.
ஏன் விலகி நிற்குது? அவங்களுக்கு நிறைய கடமைகள் இருக்கும், பரபரப்பாக ஏங்கி கொண்டு இருப்பார்கள். பக்கத்தில் வயதானவர் இருக்கின்றார்களே என்பதற்காக ஏதோ ஒரு அரை மணி நேரம் பேச முடியும். ஆனால் அதை தாண்டி ஓட வேண்டியது இருக்குது, சம்பாதிக்க வேண்டியதாக இருக்குது, அடுத்த தலைமுறைக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் வயதானவர்கிட்ட இன்றைக்கு இருக்கின்ற நிலைமையில் கொஞ்ச நேரம் தான் வந்து நேரத்தை செலவழிக்க முடியும். அன்புமணி ராமதாஸ் அவர்களை தலைவராக்கிட்டீங்க. ஆனால் அவர் கட்சியை வளர்க்கணும், தொண்டர்களை பார்க்கணும், நிர்வாகிகளை பார்க்கணும், உசுப்பேற்றணும். தேர்தல் வந்தாச்சு, ஓடிக்கிட்டே தான் இருப்பார். ஒவ்வொரு முறையும் நிறுவன தலைவர் என்ற அடிப்படையில் ஓடி வந்து ஆலோசனை நடத்த மாட்டார். பெரிய பிரச்சனையாக இருக்கின்ற பொழுதோ இல்லை கூட்டணி தொடர்பான முடிவெடுக்கின்ற பொழுதோ நிச்சயமாக ஆலோசிப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு தான் செயல்படணும் அப்படின்னு நினச்சா அது எப்படி வேலைக்காகும்? ஸோ டாக்டர் ராமதாஸ் அவர்களை தனிமை வாட்டி இருக்கிறது. அதிகாரத்துடன் இருந்தவன் நம்மளை யாரும் மதிக்க மாட்டான். ஜி கே மணி தியாக தலைவர், இரவும் பகலும் உழைக்கக்கூடியவன், அவன் இருக்கிற வரைக்கும் ஐயா என்ன பண்ணணும் ஐயா என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அமாவாசை போன்று விழுந்து விழுந்து கும்பிட்டான். ஆனால் இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் நாம பெத்த புள்ள நம்மளை மதிக்க மாட்டானே, யாரோ ஒருவன் ஜி கே மணியெல்லாம் மதிக்கிறான், நம்ம புள்ள மதிக்கல அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் டாக்டர் ராமதாஸ் அவருடைய உள்ளத்தில் இருக்கே என்று நான் தான் எல்லாம், என்னை தாண்டி வேற யாரும் கிடையாது. அது மட்டும் இல்லை, அன்புமணி ராமதாஸ் அவர்களை தலைவர் பதவியிலிருந்து நீக்கிறதுக்கான முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காராம். அவர் தான் நீக்கிட்டாரு, நான் தான் ஏன் தலைவர்னு சொல்லிவிட்டாரு. நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் செயல் தலைவர்னு சொல்லிவிட்டாரு. ஆனால் அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் பொதுக்குழு தான் யார் தலைவர் என்று முடிவெடுக்கும். என்னை பொதுக்குழு தேர்ந்தெடுத்திருக்கிறது, நான் நியமிக்கின்ற நியமனங்கள் மட்டும்தான் செல்லும். நம்ம டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நியமிக்கின்ற நியமனங்கள் செல்லாதுன்னு தெளிவாக சொல்லிட்டார். இப்போது டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் பொதுக்குழு நிறுவனர் மட்டும்தான் கூட்டணும். அதனால் சீக்கிரமாக கூட்டிடுவோம், அன்புமணி ராமதாஸை நிரந்தரமாக தலைவர் பதவியிலிருந்து தூக்குவோம் தேர்தல் முடிகிற வரைக்கும் அப்படின்னு முடிவெடுத்திருக்கின்றார். இது பாமகவுக்கு நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிந்து பாமகவுக்கு நல்லது கிடையாது. ஏன்னா தெரு தெருவாக டாக்டர் ராமதாஸால் போக முடியாது. இன்னைக்கு குடும்பத்துக்குள்ள சண்டை, அப்பனும் புள்ளையும் அடிச்சுக்கிறாங்க. இன்னைக்கு ஊடகமானது பரபரப்பாக பேசும், மைக்கை தந்து நீட்டி ஐயா ஐயா ஐயான்னு பேசுவாங்க. ஆனால் அழிந்து போன பிறகு அன்புமணி பக்கமும் எவனும் திரும்ப மாட்டான், டாக்டர் ராமதாஸ் பக்கமும் திரும்ப மாட்டான். அதனால் டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் மகன்தான் நமக்கு பாதுகாப்பு, அவனை விட்டால் வேற ஆள் இல்லை அப்படின்ற கால யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்வோ சாவோ, தோற்பதா இருந்தாலும் ஜெயிப்பதா இருந்தாலும் மகனிடத்துல அதுவே சுகமானது என்று சொல்லிட்டு கட்சியை விட்டு கொடுத்தா பாமக வந்து பார்த்தீங்கன்னா பலமாக இருக்கும், தொகுதி உடன்பாடும் வந்து பார்த்தீங்கன்னா வீரியமாக பேசலாம். ஆனால் அதை விட்டுட்டு அன்புமணி இறங்கி வரணும் அப்படின்னு சொன்னால் அது எப்படி வேலைக்காகும்? பொதுக்குழுவை கூட்ட போகிறேன், அன்புமணி ராமதாஸை தலைவர் பதவியிலிருந்து தூக்க போகிறேன், புதிய ஆளை போட போகிறேன் அப்படின்னு சொல்லுகின்ற டாக்டர் ராமதாஸுக்கு பொதுக்குழு உறுப்பினர்கள் வந்தாதானே. பெரும்பான்மை பொதுக்குழு உறுப்பினர்கள் டாக்டர் ராமதாஸால் நியமிக்கப்பட்டவங்களா இருக்கலாம். அவங்கெல்லாம் அன்புமணி பக்கம் போட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
அவரே வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதி என்னவோ வந்து பொதுக்குழு உறுப்பினர்களுடைய கூட்டத்தை வச்சிருக்கிறார். அதனால் அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அப்பா ஏதோ பேசுகிறாரு, பேசியே கிடக்கட்டும், நம்ம செயலில் காட்டுவோம்னு சொல்லிவிட்டு அதிரடியாக அவர் இறங்கி டாக்டர் ராமதாஸுக்கே வேட்டு வைக்க போகிறாருன்னு நினைக்கிறேன். அப்பா மகன் அடித்துக் கொள்வது பாமகவுக்கும் நல்லதல்ல, வன்னியர்களுக்கும் நல்லதல்ல, தமிழக அரசியல் களத்துக்கும் நல்லதல்ல, பாமகவுடன் கூட்டணி வைக்க போகின்ற கட்சிகளுக்கும் நல்லதல்ல. அதனால் தமிழக அரசியல் களத்தில் அன்புமணி அவர்களை தலைவர் பதவியிலிருந்து நிரந்தரமாக நீக்குவது என்ற முடிவும், பொதுக்குழு கூட்ட போகிற என்ற முடிவும், அது மட்டும் இல்லை, சமூக நீதி என்று பேசிக்கொண்டே இருக்கக்கூடிய, சமூக நீதி காவலர் என்று சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பேசுகின்ற பேச்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ராமதாஸருடைய பிற்போக்குத்தனத்தை தான் காட்டுகிறது அப்படின்னு எல்லாரும் விமர்சனம் பண்ணுறாங்க. அதனால் டாக்டர் ராமதாஸ் அவருடைய எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவும் தமிழகத்தில் எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தலை, ஆனால் அவங்க குடும்பத்தில் தான் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து முற்போக்கு சிந்தனை கொண்டவர் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அன்புமணி குடும்பத்திலிருந்து யாரும் பெண்கள் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்து சொல்லிட்டாராம். அதில் ஒரு உள்நோக்கம் இருக்கத்தான் செய்யுது. டாக்டர் அன்புமணி அவர்களுக்கு வந்து மூன்று பெண் குழந்தைகள். அதில் யாரையாவது ஒருத்தரை தான் வந்து பார்த்தீங்கன்னா தலைவராக நியமிப்பார் தனக்கு பிறகு அன்புமணி. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது, நான் என் பிள்ளைக்கு கட்சியை கொடுத்த மாதிரி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எனக்கு பிறகு என் பொண்ணுடைய பிள்ளைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி கொடுக்கணும். அதனால் அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அவன் பொண்ணை எங்கே போனாலும் கொடுப்பான். அந்த பொண்ணை தலைவராகிட்டா எங்கிருந்தோ ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா நான் வளர்த்த கட்சியை வழிநடத்திட்டு போவான், கட்சியில் இருக்கின்ற பணமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டையை போடுவான். அப்படிலாம் இருக்கக்கூடாது. எனக்கு பிறகு அன்புமணி, அன்புமணிக்கு பிறகு என்னுடைய பேரன் முகுந்தன் அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். அதனால் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லுகின்றார். இப்போது சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தலில் போட்டி போட்டாங்க. அவங்க அரசியல் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டார்கள் என்றால் விஜயகாந்துக்கு பிறகு பிரேமலதா வந்த மாதிரி அன்புமணிக்கு பிறகு அவங்க மனைவி வரலாம், மனைவி வந்த பிறகு அவங்க மகளெல்லாம் வரலாம். அதனால் யாரோ ஒருத்தர் இந்த கட்சிக்கு தலைவராவதை விரும்பலை, என் பேரன் தான் வேணும் அப்படின்றத அன்புமணி ராமதாஸுக்கு எதிராக டாக்டர் ராமதாஸ் முடிவு பண்ணிட்டாரு. அதில் டாக்டர் ராமதாஸ் சொல்கிறாரு, அடுத்த தேர்தல் வரைக்கும் எல்லா பவரும் என்கிட்ட இருக்கணும், அதை ஒத்துக்கிட்டு வேலை பார்க்கணும், தலைவராக என்னை ஏற்றுக்கொள்வதை தவிர வேற தீர்வே இல்லை. ராமனை காட்டுக்கு போக சொன்னாங்க, சிரிச்சுக்கிட்டே போனாம்பா, அன்றளந்த மலர் போல அன்றளந்த தாமரை போல அப்படின்னு சொல்கிறார். அந்த நொடி பொழுது தாமரை பூ பூத்தா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்ததோ அந்த மாதிரி ராமா காட்டுக்கு போ அப்படின்னு சொன்ன பிறகு அவர் முகம் பிரகாசமாக இருந்தான். அந்த மாதிரி அப்பா சொல்லுகின்ற போது ராமன் போனான், இப்போ நான் சொல்லுகின்ற போது அன்புமணி ராமதாஸ் ஏற்றுக்கணும், இல்லைன்னா கட்சி கிடைக்காது. பொதுக்குழுவை கூட்டி அன்புமணி ராமதாஸ் அவர்களை கட்சி விட்டு நீக்கிறீங்களான்னு கேட்டால் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நான் நீக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுகின்றார்.
மொத்தத்தில் பாமக வந்து இந்த மண்ணில் பாழா போச்சு. சமூக நீதி பேசின டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பெண்களுக்கு அரசியல் வரக்கூடாது என்று சொல்வது எப்பேற்பட்ட பிற்போக்குத்தனம். கட்சிக்காக தலைவரான பிறகு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உழைத்த உழைப்புக்கு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் முக்கியத்துவம் தரலை. தொண்டர்கள் வந்து தான் டாக்டர் ராமதாஸுக்கு தெய்வம் போன்றவங்களாம். இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கிறவங்க பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த தொண்டர்களும் நிர்வாகிகளும் கொலசாமியாக வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ராமதாஸ் அவர்களை கருதுகின்றார்களாம். ஆனால் தொண்டர்களும் நிர்வாகிகளும் என் பின்னாடி தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறார். அன்புமணி ராமதாஸ் பின்னாடி தான் எல்லாருங்கிறாங்க. எட்டு பேர் தான் டாக்டர் ராமதாஸுக்கு பின்னாடி இருக்கிறாங்க. அதனால் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நிதர்சனத்தை விஷயத்தை ஒத்துக்கணும். பாஜகவில் எப்படி தலைமை மாற்றம் ஏற்பட்டதோ அதே மாதிரி பாமகவிலும் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை மாற்றமானது அமைதியாக நடக்கணும். ஆனால் இனிமே எந்த கட்சியும் சரி பாமகவை வாங்கையா எங்கள் கூட்டணிக்கு அப்படின்னு கூப்பிடவே மாட்டாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, டாக்டர் ராமதாஸ் ஒரு செட்டு நிர்வாகிகளை நியமிக்கிறார். அன்புமணி ராமதாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு நிர்வாகிகளை நியமிக்கின்றாங்க. ஸோ இந்த ரெண்டு செட்டு நிர்வாகிகளும் வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் எப்போது ஒன்றாவது? அப்பா மகன் இன்னைக்கு அடிச்சுக்குவீங்க, ஒன்றாயிடுவீங்க. நாளைக்கு நியமிக்கப்பட்ட இரண்டு நிர்வாகிகளும் எப்படி ஒன்றாகுவாங்க? அதிமுக திமுக கலைஞர் எம்ஜிஆரை நீக்கிட்டாரு, எம்ஜிஆரும் வெளியே வந்து கட்சி தொடங்கிட்டாரு, எம்ஜிஆரும் தனித்தனி நிர்வாகியை போட்டுட்டாங்க. பிறகு இந்திரா காந்தி தலைமையில் ரெண்டு பேரும் ஒன்றா இல்லான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் பண்ருட்டி ராமச்சந்திரன் சொல்கிறாரு, தலைவர்கள் ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டீங்க, ஆனால் பிரிந்து அடித்து கொண்ட தொண்டர்களும் நிர்வாகிகளும் எப்படி ஒன்றாக முடியும்? அவர்கள் அவர்களுக்கு பதவி கொடுத்தாச்சு, யார் பதவி விட்டு கொடுப்பது? எவ்வளோ பிரச்சனையாகும், ஈஸியாக வந்து ஒன்னாலாம் சொல்லிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு எம்ஜிஆர் கிட்ட கேட்டாங்க. அதே மாதிரி தான் இப்போ பாமகலையும் சரி, நியமிக்கப்பட்ட நிர்வாகிகள் எப்படி ஒன்றாக முடியும்? யார் பதவியை விட்டு கொடுக்குறது? மீண்டும் கீழ்மட்டத்தில் பிரச்சனை வராதா? மேல்மட்டத்தில் பிரச்சனை தீர்ந்தா? அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் பாமகவை சவ குழிக்குள்ளே தள்ளிட்டாங்க அப்பனும் மகனும் அடிச்சுக்கிட்டு. நான் அன்புமணி ராமதாஸை குறை சொல்ல மாட்டேன். எவ்வளவோ பெரிய பெரிய குற்றச்சாட்டுகள், பையன்கிட்ட தான் தேர்தலுக்கு பிறகு கட்சி கொடுக்க போறேன்னு சொல்லுகின்ற டாக்டர் ராமதாஸ் பையனுக்கு தலைமை பண்பே இல்லை என்று வெளியே சொல்ல வேண்டிய கட்டாயமே கிடையாது. கூட்டணி பேச்சுவார்த்தையும் பேச தெரியல. அது மட்டும் இல்லை, அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அமைதி காக்கின்றார் என்பதற்காக தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அது ரொம்ப தப்பு. அதாவது வயது எண்பத்தாறு ஆகுது, எதை எங்க பேசணும்னு தெரியாத டாக்டர் ராமதாஸ் கட்சியை வழிநடத்தி செல்வது சரியா இருக்குமா? நம்ம குடும்ப விஷயத்தை வெளியே கொண்டு வந்ததே தவறு. இரண்டாவது, பல பேர் உழைப்புல உருவான கட்சி விஷயத்தை பற்றி நான் தான் முடிவெடுப்பேன் அப்படின்னு சர்வாதிகாரமா முடிவெடுக்கின்ற தன்மை என்பது டாக்டர் ராமதாஸுக்கு அழகல்ல. பண்பட்ட அரசியல்வாதி, தொண்ணூத்தி அஞ்சாயிரம் கிராமங்கள்ல கால் படாத இடமே இல்லை அப்படிலாம் பீத்திக்கிற டாக்டர் ராமதாஸ் அவர்கள் எதை எங்க பேசணும்னு தெரியாதா? மகனையே சமாளிக்க முடியாத டாக்டர் ராமதாஸ் அரசியல் களத்துல அரசியல் எதிரியை மட்டும் எப்படி சமாளிச்சிருவாரு?
ஸோ நான்கு பேர் வந்து டாக்டர் ராமதாஸ் நீ தான் எல்லாமே, நீ இல்லைனா இல்லையா என்று ஜி கே மணி போன்றவங்கெல்லாம் வந்து உசுப்பேத்ததுனால பெத்த பிள்ளைக்கு எதிராகவே வந்து பார்த்தீங்கன்னா கட்சியும் தொண்டர்களையும் திருப்புகின்றார். நம்ம டாக்டர் ராமதாஸ் அவர்கள் எடுக்கின்ற ஆயுதம் வன்முறை. அது இரண்டு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கூர்மையானது. என்னை என்ன பண்ணிட முடியும், நான் யாரை வேண்டுமானாலும் நீக்குவேன், ஏன்னா எனக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்றது. அந்த கூர்மையான ஆயுதத்தை கையில் பிடிச்சிருக்கின்ற ராமதாஸை என்னைக்காவது இந்த மாதிரி அடாவடி பேச்சானது அழிக்க செய்யும். அதனால் டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் மகனிடத்தில் கட்சி ஒப்படைப்பதும் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வோம், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வருவது மட்டுமே தீர்வு. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆடிட்டர் குருமூர்த்தி சொன்னார், அதே மாதிரி தான் வந்து துரைசாமியும் சொன்னார். ஆனால் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் முதுமை, வெறுமை. ஸோ டாக்டர் ராமதாஸ் எடுத்திருக்கின்ற முடிவு தமிழகத்தில் நடக்கக்கூடிய தவறான செயல்களை திசை திருப்புவதற்காகவே டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இப்படி பேசுகின்றாரா என்ன தெரியலைங்க. ஸோ எடுத்த முடிவு தமிழகத்தை புரட்டித்தான் போட்டிருக்கிறது. என்ன செய்ய போகிறாங்க தமிழக மக்கள்? இந்த அடிதடிக்கு பிறகும் பாமக பின்னாடி பொதுமக்கள் வருவாங்களா, இல்லை கட்சிக்காரங்க வருவாங்களா, இல்லை சாதிக்காரங்க வருவாங்களா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.